sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு குறைந்த விலையில் ஒரு அருமையான தரமான மாடுன்னு சொல்லாங்க. அழகில் சிறந்த மாடுன்னு கூட சொல்லாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நிறைய நண்பர்கள் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் செய்யாமல் விட்டுறீங்க. நம்ம போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான மாடுங்க. அழகுலாம் அழகு, அந்த அளவுக்கு சும்மா அருமையான மாடாக இருக்குதுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இனிமேல் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு தெளிவான மாடு தாங்க. தலையத்துலேயே நல்ல ஒரு அருமையான சைஸில் இருக்குதுங்க. நிச்சயமாக பல்லு சேர்மானம் போகும்போது நல்ல ஒரு பெருவட்டான மாடாக இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. மாடு பார்த்திங்கன்னா தலையீத்துலேயே வந்து ஒரு 10 லிட்டர் கறவை வந்து கேரண்டி எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தலையீத்து மாடுங்கனால குறிப்பிட்டு சொல்ல முடியாதுங்க. மாட்டோட அமைப்பு வச்சு, தாய் மாடு கறந்த கறவை வச்சு கூட சொல்லாங்க. மாடு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கொம்பு சீரில் நல்லா அருமையாக இருக்குதுங்க. ரெண்டு பல் தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 41,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் கிடையாதுங்க. கொஞ்சம் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. டிஸ்பிளேல மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விலை பார்த்தீங்கன்னா 41,500 சொல்லியிருக்கிறாங்க. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக நோட்டிஃபிகேஷன் வடிவில் எளிமையாக கிடச்சிருங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.